எட்டாம் பாவம் தான் நாம போன ஜென்மத்துல செய்ததினுடைய விளைவுகளை தண்டனையாக கொடுப்பது. அப்போ இந்த எட்டாம் பாவத்தினுடைய மறுவடிவ கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான் தாமா. இப்ப நம்மளை கையும் காலையும் கட்டி போட்டா செயல்பட முடியுமானா முடியாது இல்லையா? அதுபோல கேது பார்க்கின்ற கிரகத்தை கேது கட்டி போட்டு விடுவார் என்பது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம். அப்போ இந்த கேதுவினுடைய மறுவடிவத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த கிழக்கு பகுதிகளில் வைக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி நம்ம வைத்தோமே ஆயின் கட்டாயமா நமக்கு என்ன ஆகும்னா தெய்வத்தின் அனுகூலம் குறையும். மேற்கில் அதிக காலியிடம் இருந்து கிழக்கில் குறைவான இடம் இருந்தாலும் அங்கு தெய்வ வழிபாடு என்ன தராது, வெற்றியை தராது. இதுல நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த கிரகத்திற்கு உரியவர் அங்க இருக்க மாட்டாருன்னு அர்த்தம். இப்ப வடகிழக்கு அடி வாங்கியிருக்கு ஆனா நல்லா இருக்காங்கன்னா அந்த வீட்டுல ஆண்கள் இல்லைன்னா பெண்கள் கண்டிப்பா நல்லா தான் இருப்பாங்க. அதை பார்த்து நம்ம நல்லா இருக்காங்கன்னு என்ன பண்ணக்கூடாது, முடிவு செய்து விடக் கூடாது. வாஸ்துவிற்கு பரிகாரம் இல்லை. அந்த இடத்திலிருந்து விடுதலையாவது பரிகாரமே தவிர அங்க இருந்து வழிபாட்டால் எதையுமே செயல்படுத்த முடியாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். என்னதான் நம்ம காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து மாஞ்சு மாஞ்சு விளக்க போட்டு நிறைய ஸ்லோகங்கள் சொல்லி பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி எல்லாரும் செஞ்சாலும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா தினம் தினம் காலை மாலை இருவேளையும் கோவிலுக்கு போய் அங்க அங்க பிரதர்ஷனம் முத கொண்டு எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தாலும் எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் கூட இந்த தெய்வத்தின் முழு கடாட்சம் அப்படிங்கிறது நம்ம பக்கம் கொஞ்சம் கூட கிடைக்க மாட்டேங்குதேங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? இதற்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி அற்புதமான விளக்கம் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்.
சார், எப்பவுமே ஒரு மனிதனுக்கு கூடவே ஒரு ஒரு பலம் மாதிரி ஒருத்தர் இருந்தாக்க அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கான்பிடன்ஸே அலாதி இல்லைங்களா? அப்படிப்பட்ட பலமாக இருப்பது என்ன? சக்தி. சக்தியின் அம்சம் என்ன? இறை அருள் இல்லைங்களா? அந்த இறை அருள் அப்படிங்கிறத தேடி நாங்க வீட்லயும் எல்லா பூஜை புனஸ்காரமும் பண்றோம், கிடைக்க மாட்டேங்குது. கோவிலுக்கு போய் விழுந்து விழுந்து அங்க பிரதர்ஷனம் அடி பிரதர்ஷனம்ல இருந்து எல்லாமே அழகு குத்துறோம், எல்லாமே பண்றோம் சார். ஆனா அப்பவும் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, மனித வாழ்க்கையின் பிரதானமே வந்து பூமி தான். அந்த பூமி காரகம் என்ன அப்படின்னாக்கா நாம வாழ்கின்ற நம்ம வீடு தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? நாங்க சிம்பிளா எங்க வீட்டுல ஒரு குட்டி குட்டி மாற்றங்கள் செஞ்சாக்க தெய்வத்தின் முழு கடாட்சம் எங்க மேலேயே இருக்கும் அப்படின்னாக்க என்ன சார் பண்ணலாம்?
ஓகேம்மா. பொதுவா தெய்வ கடாட்சம் இன்மை அப்படின்றத குறிக்கக்கூடிய பாவம் வந்து எட்டாம் பாவம்மா.
எட்டாம் பாவம் தான் நாம போன ஜென்மத்துல செய்ததினுடைய விளைவுகளை தண்டனையாக கொடுப்பது. அப்போ மனித பிறப்பினுடைய வாழ்க்கையில இந்த பூமியில ஒருத்தர் சிறப்புற வாழல, அதிக வட்டி கொடுக்கிறார், அதிக நோயால் அவதிப்படுகிறார், அதிகம் அவமானம் படுகிறார், அதிக வழக்குகளில் சிக்குகிறார், இந்த மனித பிறப்பு ஏண்டா பிறந்தோன்னு ஒருத்தர் சிந்திக்கிறார் அப்படின்னா அது முழுக்க எட்டாம் பாவம் வலுவாக இருப்பதினுடைய பிரதிபலன். அப்போ இந்த எட்டாம் பாவத்தினுடைய மறுவடிவ கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான் தாமா. எட்டாம் பாவத்தினுடைய மறுவடிவம் யாரு? கேது. அப்போ இந்த கேது எந்த கிரகத்தோடு தொடர்பானாலும் அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் துண்டிக்கப்படும் அப்படின்றது தான் யதார்த்தம். கேதுனாலே கயிறு, கேதுனாலே என்ன? கயிறு. இப்ப நம்மளை கையும் காலையும் கட்டி போட்டா செயல்பட முடியுமானா முடியாது இல்லையா? அதுபோல கேது பார்க்கின்ற கிரகத்தை கேது கட்டி போட்டு விடுவார் என்பது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல நீங்க கேட்கக்கூடிய நம்ம பழைய வீடியோவிலே பேசணும். என்ன பேசணும்? இந்த அதிர்ஷ்டம், வளர்ச்சி, ஒரு மனிதன் வந்து சுகமா வாடுறதுக்கு எல்லாத்துக்குமே யாரு காரகம்னு சொன்னேன்? சூரிய பகவான் காரணம்னு சொன்னேன். இப்ப சூரியன் அப்படின்னாலே இந்த இடத்துல கிழக்கு திசையை குறிக்கும். இந்த கிழக்கு திசையிலேயே மூன்று பிரிவுகள் இருக்கு. மூன்று பிரிவுகள் என்ன? வடகிழக்கு, கிழக்கு மத்திமம், தென்கிழக்கு. இப்படி மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த கேதுவினுடைய மறுவடிவத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த கிழக்கு பகுதிகளில் வைக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி நம்ம வைத்தோமே ஆயின் கட்டாயமா நமக்கு என்ன ஆகும்னா தெய்வத்தின் அனுகூலம் குறையும். அப்ப தெய்வ அனுகூலம் குறைந்த வீடுகளை இந்த மூன்று திக்க வச்சே நம்ம என்ன பண்ணிடலாம்? ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். அப்போ முதல் திக்கு என்ன அப்படின்னா வடகிழக்கு. அப்ப வடகிழக்குல கேது காரகம் அப்படின்னா என்னன்னா முதல்ல வடகிழக்கு பகுதி துண்டாக வெட்டப்படுதல். இது ஃபர்ஸ்ட் ரீசன். செகண்ட் ரீசன், வடகிழக்கு அறையில வடகிழக்கு மூலையில வந்து பூஜை அறை இருத்தல். இது வந்து செகண்ட் ரீசன். தேர்ட் ரீசன் என்னன்னா வடகிழக்குல படி, வடகிழக்குல கழிவறை, வடகிழக்குல சமையலறை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த வீடு தெய்வ அனுகூலத்தை தராது. அதாவது வழிபாடு தோல்வியடையும், தெய்வத்தின் பார்வை அங்கு இல்லாததினால நிறைய துன்பங்களும் அசம்பாவிதங்களும் நிகழும். இது மொத விஷயம். அடுத்து பார்த்தோம்னா கிழக்கு மத்திமம். இந்த கிழக்கு மத்திமத்துல கழிவறையோ கழிவுநீர் தொட்டி இருந்தாலோ தெய்வ வழிபாடு வெற்றி தராது. அதற்கு அடுத்தபடியா மேற்கில் அதிக காலியிடம் இருந்து கிழக்கில் குறைவான இடம் இருந்தாலும் அங்கு தெய்வ வழிபாடு என்ன தராது? வெற்றியை தராது. கிழக்கு மத்திமத்தில் நாம வந்து பாத்தீங்கன்னா அதிக கனமுள்ள கழிவறையை நம்ம அமைக்கும் பொழுதும் இந்த பிரச்சனை இருக்கும். இது ரெண்டாவது விஷயம்.
மூன்றாவது கிழக்கினுடைய மைய பகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா தென்கிழக்கு பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில கழிவு நீர் தொட்டியோ கழிவறையோ போர்வெல்லோ இருக்கின்ற பட்சத்தில் அங்கும் தெய்வ அனுகூலம் கிடைக்காது. அப்போ தெய்வ அனுகூலத்தை ஆணுக்கு தருவது வடகிழக்கு, பெண்ணுக்கு தருவது தென்கிழக்கு, இவர்கள் இருவராலும் உருவான வாரிசுக்கு தருவது கிழக்கு மத்தியமம். அப்போ ஒரு பூமினாலே ஆண் பெண் அடுத்த வம்சம், இது மூணுமே எந்த பகுதியில் இருக்கிறது? கிழக்கு பகுதியில தான் இருக்கிறது. அப்ப வம்சத்தையே முழுக்க தடை செய்வது எது? எட்டாம் பாவம். அப்ப தடை அப்படின்னாலே அந்த இடத்துல எது குறிக்கும்? கேது தான் குறிக்கும். அப்ப கேதுவை நம்ம வந்து விடுதலைக்காரகன்னு சொல்றோம். விடுதலைக்காரகன் அப்படின்னா என்னன்னா, இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியறதுக்கு காரணமே கேது தான். அப்ப இந்த அமைப்புகள் ஒண்ணு உடலை வருத்தும், மனதை வருத்தும். உடலும் மனதும் வருத்தமா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில நமக்கு வாழறதுக்கு தோணுமா அல்லது சாகிறதுக்கு தோணுமா?
சாகர்.
சாகிறதுக்கு தான் தோணும். அப்போ இந்த தவறுகள் இந்த மூன்று அமைப்புகளிலும் இருந்துச்சுன்னா இந்த பகுதி அதிக கர்மத்திற்கு உட்பட்ட பகுதி. ஸோ இவர்களுக்கு என்றைக்குமே இந்த வீட்டில் இருக்கின்ற வரை தெய்வ அனுகூலம் இருக்காது. ஆகையினால் இதை சரியான ஆலோசனை செய்வதை விட வீடே மாறிடுறது நல்லது. காரணம் என்னன்னா, இது ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். வடகிழக்கு தென்கிழக்கு ரெண்டும் தப்பா இருந்ததுன்னா நிச்சயமா அந்த வீட்டை அவங்க ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. வேற ஒரு இடத்துல இருந்து சரியான ஆலோசனை பெற்று தான் நம்ம என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும். அப்போ இந்த மாதிரியான வீடுகள்ல தான் நமக்கு என்ன வருதுன்னா கேன்சர் ஏற்படுவது, ஆட்டிசம் ஏற்படுவது, இளம் வயதில் மாரடைப்பு ஏற்படுவது. இப்போ இதெல்லாம் நடக்கும் பொழுது அவங்க என்ன திங்க் பண்ணுவாங்க, கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, இந்த வேதனைக்கு படைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்ப அதற்கு காரணம் கடவுள் இல்லை, கடவுளை வழிவிடாமல் தடுத்து நிறுத்துவது நம் வினைகள். அந்த வினையுடைய வெளிப்பாடு தான் இந்த அமைப்புகள். ஒண்ணு, இந்த வினைகள் வராம இருக்கிறதுக்கான சூழலை மாத்தணும், இல்ல நாம் அதில் தெளிந்து அதற்கான தீர்வை எடுக்கணும். இதெல்லாம் நடுத்தர மக்கள் தான் இந்த அளவுக்கு என்ன பண்றாங்கன்னா அதிகமாக பாதிக்கிறார்கள். அப்ப என்னன்னா
ஓ, வினை அப்படின்னு நீங்க சொல்லும்போது சார், வினைகளை உடைப்பவன் விநாயகன் அப்படின்னு சொல்றாங்களே சார், அவரை வழிபட்டா கூட இதுல இருந்து நாங்க தப்பிச்சுக்க முடியாதா?
ம் ம் கண்டிப்பாமா, ஏன்னா கேதுவின் மறுவடிவமே விநாயகர் தானே. ஆனா இந்த இடத்துல பிரச்சனையே என்னன்னா அதனுடைய வழிபாட்டோடைய ப பலனையே அது கெடுத்துருமே. அதுதான் அதனுடைய யதார்த்தமே. அதுதான் விநாயகர் வந்து எல்லாருமே தவற அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. முதல் விஷயம் என்னன்னாமா, நம்ம எந்த இடத்தில் அதிக நேரம் இருக்கிறோமோ அந்த இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு மாறி அந்த விநாயகனை வழிபட்டு நமக்கு ஆபத்து இல்லாம அந்த வீட்டை மாத்திக்கலாம். ஆனா அதே இடத்துல இருந்து அதே விநாயகரை வழிபட்டு அங்க நம்மளால என்ன பண்ண முடியாது, ஆல்ட்ரேஷன் செய்ய முடியாது.
ஸோ ஆபத்து இருக்கும் இடத்தில் இருந்தே நம்ம வந்து ஒரு குண்டூசி முனையில ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியே உயிர் இருக்கு, அங்க வந்து நான் ஏதாவது ஒர்க் பண்றேன்னா எப்படி அது சாத்தியம்? ஸோ சாத்திய குறைவு. ஆகையினால இந்த தவறுகள் இருந்தால் அதை சரியாக ஆலோசனை செய்து மாற்றிக்கொள்வதுதான் நல்லது. இது வந்து ஒரு பிரைன் சர்ஜரிக்கு ஈக்குவலானது. ஓகேவா? அப்போ அதை நம்ம கரெக்டாக பார்த்து டிகிரி டைமென்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி இதுல அனுபவம் உள்ளவரை ஆலோசிக்காமல் செய்யக்கூடாதுமா.
தெளிவான விளக்கம் சார். இப்ப அபார்ட்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னாக்க இந்த இரண்டு பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா எல்லா வீட்லயுமே பிரச்சனை வருது இல்லையே சார், அங்கதானே சந்தேகம் வருது.
ம் ஓகேம்மா. இப்போ அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இப்போ நார்த் ஈஸ்ட் கட் ஆகி அங்கே ஸ்டெப் இருக்கு அப்படின்னே நம்ம வச்சுப்போமே. இப்போ இதுல ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னா, இப்போ உதாரணமா வடகிழக்கு ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த வீட்டில் ஆண்களே இல்லை, பெண்கள் மட்டும்தான் இருக்காங்கன்னா அது பாதிப்பை தராது. ஏன்னா அது ஆணுடைய பகுதி. ஓகேவா? அங்க ஆணே இல்லைன்ற போது அங்க யாரை பாதிக்கும்? யாரையுமே பாதிக்காது. ரைட். இப்போ அடுத்த உதாரணமா தென்கிழக்கு பகுதி கட்டு வெட்டுப்பட்டு இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து ஆணுக்கு அஃபெக்ட் ஆகாது, பெண்ணுக்கு தான் அஃபெக்ட் ஆகும். இப்படி நம்ம வீட்டுல உள்ள கிரக உறுப்பினர்களை வைத்து தான் ஒவ்வொரு வீட்டுக்குமே நம்ம பலன்களை என்ன பண்ண முடியும், முடிவு செய்ய முடியும். அப்போ ஒரு வீடுல அப்பா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், இல்ல பெண்கள் மட்டும் இருக்கலாம், இல்ல கணவர் மட்டும் இருக்கலாம், அல்லது அதற்கு தகுந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு வீட்டிலும் அதற்குரிய பலன்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கும், மாறுபட்டு இருக்கும். இதுல நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த கிரகத்திற்கு உரியவர் அங்க இருக்க மாட்டாருன்னு அர்த்தம். இப்ப வடகிழக்கு அடி வாங்கியிருக்கு ஆனா நல்லா இருக்காங்கன்னா அந்த வீட்டுல ஆண்கள் இல்லைன்னா பெண்கள் கண்டிப்பா நல்லா தான் இருப்பாங்க. அதை பார்த்து நம்ம நல்லா இருக்காங்கன்னு என்ன பண்ணக்கூடாது, முடிவு செய்து விடக் கூடாது. ஒருவேளை அந்த வீட்டுக்கு ஆண் வரணும்னு முயற்சி பண்ணும்போதுதான் அங்க பிரச்சனையே இருக்கும். ஓகேவா? சோ அதனால வாஸ்து என்பது karma, ஜோதிடம், இதை பொறுத்து மனித உடல், பிம்பம், உள்ளுறுப்பு எல்லாத்தையும் டெப்தா அனலைஸ் பண்ற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இது மருத்துவத்திற்கு இணையானது தான். ஸோ அதனால அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது தான் நன்மை கிடைக்குமா.
நிச்சயமா சார். அதுவும் பாதிக்கப்பட்டால் இது வந்து பிரெயின் சர்ஜரிக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் பயம் வருது சார்.
பிரைன் சர்ஜரிக்கு ஈக்குவல்னு நான் ஏன் சொல்லியிருக்கேன்னா, இப்போ இருக்கக்கூடிய சர்ஜரியிலே வந்து நியூரோ தான் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அந்த படிப்பாக இருக்கட்டும் எல்லாமே. அப்போ ஒரு வடகிழக்கு தென்கிழக்கை சரி செய்யும் பொழுது அதோடைய தாக்கம் நமக்கு இருக்கும். அப்போ ஐசியூக்கு போகாம நானே பண்ணிக்கிறேன் வீடியோ பார்த்தேன்னா அது சரியா இருக்குமா? இப்போ சர்ஜரி டாக்டர்ஸ் அதோடைய எஃபெக்டை சொல்லுவாங்க, ஆனா அதை சொன்னதால நானே பண்ணிக்கிறேன் நம்ம தலையை என்ன பண்ண மாட்டோம், ஓப்பன் பண்ண மாட்டோம். அப்போ அதுக்கு கரெக்டாக ஐசியூ போனால் தான் ரெடி ஆகும். அப்போ அந்த நிபுணர்களை பார்க்காம அதுல அனுபவம் உள்ளவர்களை பார்க்காமல் அதை நீங்க தொடக்கூடாது.
அருமை சார். கோடி பிரெயின் ஒண்ணு சேர்ந்தாலும் ஒரு பிரெயினை பத்தி முழுமையாக தெரிந்து கொள்ள இன்றளவும் இயலவில்லை அப்படின்னு தான் சொல்லணும் சார்.
கண்டிப்பா.
இப்போ வந்து அப்படிப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க வீட்டை மாத்தணும்னு நினைக்கிறாங்க, ஆனா தற்காலிகமா அவங்களை காப்பாத்திக்கணும் அப்படின்னாக்கா அதற்கு ஏதாவது ஒரு ரெமெடி இருக்கா?
ம் அதுதாம்மா நான் எப்போதுமே சொல்லுவேன், நீங்க ஆயிரம் முறை கேள்வி கேட்டாலும் நான் சொல்றது ஒரே பதில் தான், வாஸ்துவிற்கு பரிகாரம் இல்லை. அந்த இடத்திலிருந்து விடுதலையாவது பரிகாரமே தவிர அங்க இருந்து வழிபாட்டால் எதையுமே செயல்படுத்த முடியாது. ஏன்னா பஞ்சபூதம் வலு குறைவு தான் நம்ம வாஸ்து பிரச்சனை. அப்ப என்னன்னா அங்க வாஸ்து பிரச்சனைனாலே அங்க அவங்களால ஆக்டிவாவே இருக்க முடியாது. அந்த மனது ஒத்து அந்த வழிபாட்டிலேயே அவங்க லகிக்க மாட்டாங்க. அப்ப எப்படி தீர்வு கிடைக்கும்? அப்படி பார்த்தா இப்ப வழிபட்டுட்டு இருக்கவங்க எல்லாம் இப்ப நான் சொன்ன அமைப்புல கண்டிப்பா எல்லாருமே வழிபடுவாங்க. தீர்வு எடுத்திருக்காங்களா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுவாங்க. அதை பார்த்தே நீங்க என்ன பண்ணிப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க.
தெரிஞ்சுக்கலாம்.
அதனால மாறுறது தான் சிறப்பு. இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மரண பிடியில இருக்காருன்னா அவரை வீட்டிற்கு டாக்டரை வீட்டுக்காக கூப்பிடுறீங்க, உடனே மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போனாதான் அவர் சரியாவார்னு ஒரு முடிவுக்கு வரோம் இல்லையா? அப்படிதான் நமக்கு வாழ்க்கை பிரச்சனை இருந்தாலும் அதற்கு சாதகமா இருக்கிற இடத்துக்கு நம்ம மாறும் பொழுதுதான் நம்ம நம்மளால காப்பாத்திக்க முடியும்.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அதே மாதிரி ஜோதிட ரீதியாக நீங்க கேது அந்த கயிறு சொல்லும் போது கட்டி இருக்கு அப்படிங்கும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஆ ம்
நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதாவது ஜாதகத்துல கிரகங்கள் வந்து ராகுல இருந்து கேதுக்கு உள்ளேயே எல்லாமே சிக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்க அவங்களும் அதன் பிடியில் சிக்கிக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
ம் ஆ ஆமாம்மா, நீங்க கேட்கறது ரொம்ப நல்ல ஒரு கேள்வி. இப்போ ராகு கேது சிக்கிக்கிறது என்னன்னா, இப்போ ராகு கேதுவினுடைய முழு வடிவம் சர்ப்பம் இல்லையா? இப்ப சர்ப்பம் வந்து பாத்தீங்கன்னா வால் பகுதி பாம்போடைய வாயோடு ஒட்டி இருக்கிறது தான் காலசர்ப்ப தோஷம்னு சொல்றோம். அது ஒரு சர்க்கிள். இப்போ ஒரு சர்க்கிள்ல வால் வந்து பாம்பு என்ன பண்ணிருக்கு, இப்படி கடிச்சு லாக் பண்ணிருக்கு. இப்போ அதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா அந்த சர்க்கிள்குள்ள எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிச்சு. இப்போ அந்த வாலை நம்ம எடுக்கணும்னு நினைச்சோம்னா பாம்போடைய வாய்க்குள்ள என்ன பண்ணிப்போம், நம்ம மாட்டிப்போம். அப்ப காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் அதனால தான் வாழ்க்கையில எந்த விதத்திலுமே வெளிச்சத்திற்கோ மாற்றத்திற்கோ வர முடியாது என்பது அமைப்பு. சோ இந்த லாஜிக் வாஸ்துல எப்படி வேலை செய்யுதுன்னா தென்மேற்கு, சரியா? இப்ப இந்த தென்மேற்கு பகுதியில கழிவறை, கழிவுநீர் தொட்டி இருந்தால் அந்த வீடு காலசர்ப்ப தோஷ பாதிப்பு. ஏன்னா தென்மேற்கு பகுதி ராகு, கழிவறை என்பது கேது. சோ ராகுவும் கேதுவும் ஒரே இடத்தில். அப்போ ராகு என்ற வாய், கேது என்ற வால் ரெண்டும் கனெக்ட் ஆகி இருக்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தென்மேற்கு கழிவறை தான். இந்த வீட்டுல இருக்கிறவங்க தான் அந்த வீட்டை விட்டு வெளியேறவே முடியாது. புரியுதுங்களா? வெளியேறணும்னு நினைச்சா ஒண்ணு அந்த ராகுவுக்கு பரிகாரம் செஞ்சுட்டு தான் வரணும். அப்ப ராகுவுக்கு பரிகாரமே ரத்தம் சிந்துதல் தான். அப்ப என்னன்னா அதை தான் நம்ம முன்னோர்கள் வந்து பலி கொடுப்பது அப்படின்ற ஒரு அடிப்படையில அந்த ராகுவுக்கு ரத்தத்தை கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ணியாகணும், நம்ம உயிரை காப்பாத்திக்கிட்டு வெளியே வரணும். இல்லைன்னா அந்த பூதம் நம்மளை அடிச்சிடும். ஆகையினால தென்மேற்கு பாதிப்பு உள்ளவர்கள் கட்டாயமாக ஒரு சைவ பலி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது, அசைவ பலியும் இருக்கிறது. நான் சைவ பலியை தான் அறிவுறுத்துவேன். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாம இந்த காலசர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபட முடியாது. ஜாதகத்துல இல்லைன்னா கூட தென்மேற்குல இந்த அஃபெக்ட் இருந்தால் அந்த வீடு காலசர்ப்ப தோஷம் தான். ஸோ கண்டிப்பா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த அஃபெக்ட் இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும்.
நிச்சயமா சார். அந்த வந்து சைவ பலி அப்படின்னு சொன்னீங்க, அது என்ன அப்படிங்கறத பத்தி நேயர்களுக்கு குட்டியா சொல்லிடலாம்.
சைவ பலி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை ஹோல் பண்ணி எடுத்துட்டு அதுல வந்து ரத்த நிற குங்குமம் போடும் பொழுது அந்த நீரும் ரத்த நிற குங்குமமும் ரத்த மாதிரியே மாறிடும். அப்போ அதை நாம அந்த பிளேஸ்ல உடைக்கும் பொழுது ஒரு ரத்தம் சிதறினால் என்ன பலனோ அதற்கு இணையான பலனை பூசணிக்காய் தரும்.
அப்போ ஒரு மானிடத்தினுடைய ரத்தம் ஒரு உயிருடைய ரத்தத்திற்கு பதிலாக பூசணிக்காயை உடைக்கின்ற பொழுது அந்த ராகு அந்த இடத்துல சாந்தி பெறுவார். இதன் அடிப்படையில் தான் திருஷ்டி கழிப்பது அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்றோம். அதர்வன தெய்வங்களுக்கு இதை கண்டிப்பா செய்வாங்க. ஒரு வீடு கிரகப்பிரவேசம் ஆகும் பொழுதே அந்த இடத்துல வாஸ்து பலின்னு ஒண்ணு கொடுப்பாங்க, அதுக்கு பூசணிக்காய் தான் வைப்பாங்க. இதுதான் அதனுடைய யதார்த்தம்.
அருமை சார். அதாவது வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதற்கு ரொம்ப சாதாரணமா பிராக்டிக்கலா உன்னுடைய வாழ்க்கையை வைத்தே அதிலிருந்து நீ வெளிவர முடியும், சுகமாய் ஆரோக்கியமாய் ஆனந்தமாய் அதிர்ஷ்டகரமாகவும் வாழ முடியும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
கொடுக்குது.
கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. குறிப்பு, அதை பூசாரி இல்லாம உடைக்கக்கூடாது, நாம செயல்படக்கூடாது. நன்றிகள்.